தமிழகமா இல்லை போதையகமா?
தமிழ்நாட்டை போதையாகலாம் யாராலையும் மாற்ற முடியாது. நைட்டு நானும் ஒரு மாதிரி தூக்கின்னு இருக்கேன், நானும் யோகியன்னு சொல்ல முடியாது. நியாயமான அயோக்கியன்னு என்னை தட்டி சொல்லிக்குவாங்க. டார்க் ஹோட்டல்னு ஒரு மவுண்ட் ரோட்ல இருக்கு, ஜெமினி பிரிட்ஜு கீழே. எல்லாம் விஐபி பசங்க ஃபுல்லா குடிச்சிட்டு கூத்தடிச்சு அவங்களுக்குள்ளேயே சண்டை வந்து பொம்பளைங்க மேட்டர்ல, பொம்பளைன்னா கும்பிட தோணும் கூப்பிட தோணக்கூடாதுன்னு சொல்லுவாரு. அதுதான் ஞாபகத்துக்கு வருது. நைஜீரியன்ஸ் வந்து படிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க மூலியமா தான் இந்த மெத்தட்டிக்குன்னு அது 2-3 அந்த ப்ரௌன் சுகர் அப்படிலாம் வந்தது. அந்த கஞ்சா பிடிச்சிட்டான்னா அவன் என்ன வெறி நடக்கிறான்னா அது அடைஞ்சே தீருவான். ஒருத்தர் அறுக்கணும்னா அறுத்துருவான். அந்த சைடு மாணவர்கள் போறதுனால தான் கஞ்சா அடிச்சு எங்க மக்கள் கெட்டு போறாங்கன்ட்டு 20 அடிக்கு மதில் சுவர் எழுப்பி அந்த வழியே அடைச்சிட்டாங்க. IIT படிக்கிற உயர்கல்வித்துறையில படிக்கிற மாணவர்களுக்கு வித்திருக்காரு உயர்கல்வித்துறை காம்பவுண்டுக்குள்ள இருந்து. அன்னைக்கு அந்த தெரு காந்தி ரோட்ல வந்து அந்த கேட் இருக்கு, 4ஆம் நம்பர் கேட்டு, அது வழியா தான் வந்து எங்க ஸ்டூடெண்ட் போறாங்க கெடுறாங்கன்னு. இப்ப யாரால கெடுறது? எத்தனை பேர் உங்களுடைய காம்பஸ்ல செத்து இருக்காங்க. சின்னஞ்சிறு கைகளை நம்பி இந்த சரித்திரம் இருக்குது தம்பி. அந்த இளங்கைகள் தான் எங்க கைகள், ஆறு வாராகியின் கைகள். அன்னைக்கு மாணவர்களை அடிச்சதுனால தான் நீங்க தமிழ நல்லா இருக்கான், தலை நிமிர்ந்து வாரான். இன்னைக்கு சும்மா பேசினாவே பையனை எடுத்து பேசுறான், ஓ என்ன வெளியே வருவியா நீ ஸ்கூலை விட்டு? ஒருவேளை தெரியாம ஒரு படம் ஒண்ணு வந்தது,
தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க தான் இப்போ புடிச்சிருக்காங்க.
அவன் போதை வியாபாரியா இருப்பான். அந்த master படத்துல காட்டுற மாதிரி தான் நடக்குது. அவங்களுக்கு போதையை உருவாக்கி தரத்து, வெட்டுன்றது, குத்துன்றது, இந்த மருந்து ஏத்தும்ப அங்க கொடு, இந்த பார்சல் ஏத்தும்ப இங்க தான்றது.
Warroom நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் இந்தியன் ரிப்போர்ட்டர் இதழ் மற்றும் Warroom இணையதளத்தினுடைய மூத்த பத்திரிகையாளர் திரு பகவான் தாஸ் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், நீங்க எப்பயுமே சமுதாயத்துல இருக்கக்கூடிய ஒரு சமுதாய பிரச்சனைகள் என்னன்னு பேசுறதுக்கு வருவீங்க. இன்னைக்கு என்ன பிரச்சனையோட வந்திருக்கிறீங்க, என்ன தலைப்பு சொல்லியிருக்கிறீங்க, கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இன்றைய தமிழகம் போதையகமா அப்படின்னு எல்லாத்துலயும் பேசிட்டு வராங்க.
ம். ம்.
அதுதான் தலைப்பு.
ம்.
அதுக்கு முன்பு, இதுக்கு முன்னாடி இந்த Warroom நிகழ்ச்சியில 2 எபிசோட் பண்ணியிருக்கோம். 2 நிகழ்ச்சியை நம்ம பண்ணியிருக்கோம். அதை நீங்க தான் தொகுத்து கேட்டிருக்கீங்க, வழங்கியிருக்கீங்க. அதனுடைய நிலை என்னன்னு சொல்லணும், மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும். நீங்க 2 பண்ணீங்களே, அதனால என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்பாங்கல்ல, அதை சொல்லணும் நமக்கு. அந்த முதல் பத்திரப்பதிவு ஊழல்னு ஒன்று பண்ணியிருந்தோம், அதை பற்றி சார் சொல்லி பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? அதுல தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற நத்தம், கிராம நத்தத்தில் வாழ்ந்து வர மக்களினுடைய அவல நிலையை பற்றி சொல்லியிருந்தோம். அதனுடைய எதிரொலியா நம்ம பேசிய ஒரு வார காலத்திற்கு பிறகு முதல்வர் அதை கடைக்கண்ணால் பார்த்திருக்கிறார், காதில் கேட்டிருக்கிறார். கும்பகோணத்திலேயோ திருவாரூர்லேயோ மக்கள் நல திட்டங்கள் தொடங்கி வைக்கிற விழா ஒன்று நடந்தது. அந்த மேடையிலேயே சொல்லிட்டாருமா,
பரவாயில்லையா, சந்தோஷமான செய்தி தான்.
தமிழ்நாட்டில இருக்க கிராம நத்தத்தை அனைத்தையும் இதுவரையில நாங்கள் நிறுத்தி வச்சிருந்த, அரசு நிறுத்தி வச்சிருந்த கிராம நத்தங்களை பதிவேற்றம் செய்து அந்த மக்களுக்கு பட்டா தர உத்தரவிட்டுள்ளேன் பேசிட்டாரு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
அது பொன்னேரியில இருந்து இந்த சைடு பள்ளிக்கரணை வரல வந்து நம்ம கலெக்டர் ஆபீஸ்ல அந்த வேலை ஜரூரா நடந்துட்டு இருக்கு. அந்த பத்திரப்பதிவு ஊழல் செஞ்சாங்கல்ல, அவங்க அத்தனை பேரும் சஸ்பெண்ட், வேலை இல்லாம இருக்காங்க, என்கொயரி போயிட்டு இருக்கு.
இது எல்லாம் நம்ம Warroom இணையதளத்துல வந்ததனுடைய எதிரொலின்னு சொல்றீங்களா?
அவர் கடைக்கண் பார்வை, நம்ம அவர் கவனத்தை தான் எடுத்துன்னு போறோம்.
ஓ,
மக்களுடைய கவனத்துக்கு பிளஸ் முதல்வருடைய கவனம், நமக்கு வேற எதுவும் நம்ம எடுத்துக்கிறது அதுதான், அதுதான்றது உண்மையன்றதை நான் சொல்றேன்.
அப்படியே நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
முதல்வர் பார்த்திருக்காரு, முதல்வர் செஞ்சிருக்காரு, அதற்கு அவருக்கு நன்றி.
கண்டிப்பா.
அத்தனை கிராமநத்த மக்கள் பட்டாக்காக இயங்கியிருந்த மக்கள் சார்பாகவும் Warroom நிகழ்ச்சியின் சார்பாகவும் அவருக்கு நன்றி தெரிவித்து, ரெண்டாவது அழகு மீனா ஒரு IAS ஒண்ணு பண்ணியிருப்போம். அதுல வந்து அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியல. ஆனா சில கவுன்சிலருங்கன்னு சொல்லுவாங்கல்ல, வார்டு மெம்பருங்க, அவங்க வந்து அந்த வேலைகளை தத்து வந்த தகவல் அதே முதல்வர் பார்த்துக்குவார். மூணாவது இந்த நிகழ்ச்சிக்கு வரும்.
தமிழகமா இல்லை போதையகமா அப்படின்ட்டு பேச போறேன்னு சொன்னீங்க.
தமிழகம் தான், தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டை போதையாக யாராலையும் மாற்ற முடியாது. இன்னைக்கு இல்லை, எந்த காலத்திலேயே மாற்ற முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் அந்த அளவுக்கான மக்கள், தங்களுக்குள்ள ஒரு கட்டுக்கோப்பான ஜாதி, மதம், அரசியல், நிறம், மொழி எல்லாத்தையும் கடந்து, மனிதன் என்பதையும் கடந்து மனித நேயத்துடன் வாழ்பவர்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள். வந்தாரை வாழ வைப்பார். போதையகமா இருந்துட்டு இருக்கலாம். ஒருவேளை இது கஞ்சா காடாக கூட மாறி இங்க இருந்து ஏற்றுமதி செஞ்சு பல மாநிலத்துக்கு அனுப்பிச்சிருக்கலாம், பல நாட்டிற்கும் அனுப்பியிருக்கலாம்.
இப்ப தமிழ்நாட்டுல போதையே இல்லைன்றீங்களா?
நான் சொல்றதை கேட்டுங்க, அனுப்பியிருக்கலான்ற. இது எங்க இருந்து வருது? நீங்க சொல்றது வந்து அதுக்கு அப்புறம் வரேன்.
சரி.
1990 89 நம்ம மதுரை பக்கத்துல போடி அந்த பக்கத்துல இருக்க மலையில, மலைக்கு மேல மலை இருக்கும். அந்த இடுக்குல பல ஏக்கர் நிலத்துல கஞ்சா பயிரிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டு அதிகாரிகளும், எந்த அரசு இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அரசு அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் பத்திரிகை சார்ந்தவர்களும், தராசு, ஜூனியர் விகடன் போன்ற பத்திரிகைலாம் அவங்க போயிட்டு அவ்வளோ கஞ்சா தோட்டங்களை அழித்து கொளுத்தி நாசம் செய்து சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்து அடக்கியதால் தான் இன்னைக்கு வந்து கஞ்சா இல்லாம நாடா இருக்கு. வெளியே இருந்து வருது கஞ்சா. நாங்க வந்து தமிழ்நாட்டுல விளைவிக்கல, அதை பயிரிடவும் இல்லை. அப்ப மக்கள், தமிழ்நாட்டு மக்களை பார்த்துங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப சூப்பரான மக்கள். அவங்கள வந்து எதையுமே செய்ய முடியாது. சார் வந்து ஒரு மேட்டர் சொல்றாரு 1997 வாராய் சார். நைட்டு நானும் ஒரு மாதிரி திரும்பின்னு இருக்கேன், நானும் யோகியன்லாம் சொல்ல முடியாது. உலகத்துல யாராலையும் ஒரு சில முனிவர் சில தேவர்களை தவிர யாரும் யோகியன்னு சொல்ல முடியாது. நியாயமான அயோக்கியன்னு என்னை தட்டி சொல்லிக்குவாங்க. சார் கரெக்டா ஒரு 12:30 1 மணி இருக்கும் ஃபோன் பண்றாரு. சார்ன்றார். என்னங்க சார்னு, டார்க் ஹோட்டல்னு ஒரு மவுண்ட் ரோட்ல இருக்கு, ஜெமினி பிரிட்ஜு கீழே. அந்த இடத்துல ஒரே பிரச்சனை. எனக்கு ஃபோன் வந்தது, லைட்டெல்லாம் வேற ஆஃப் பண்ணிட்டாங்களாம், அது என்ன போய் பாருங்கன்னு சொல்றாரு. நானும் ஓடுறேன். அப்ப பைக் எடுத்துக்கிட்டு ஒரு 2 மணி ஆயிடுச்சு. போய் பார்த்தா எல்லாம் என்னடா 5 ஸ்டார் ஹோட்டல் ஆச்சே, எல்லாம் மூடிட்டு இருக்குன்னு பார்த்தேன். லைட்டே எரியலன்னு பாக்குறேன். அங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்கேன். இவர் வேற ஏதோ சொல்லிட்டாரு, யாருன்னா ரவுடி பசங்க வந்து நம்மளை அடிச்சுட்டு என்ன பண்றதுன்னு நான் வெயிட் பண்ணிருக்கேன். கொஞ்ச நேரத்துல வெளியே வராங்க வரிசை வரிசையா, ஒரு 4 மணி 4:30 மணி. எல்லாம் விஐபி பசங்க ஃபுல்லா குடிச்சிட்டு கூத்தடிச்சு அவங்களுக்குள்ளேயே சண்டை வந்து, பொம்பளைங்க மேட்டர்ல சண்டை வந்து அடிச்சு இந்த ஹோட்டல் நிர்வாகத்துல என்ன பண்ண முடியாதுன்னு பண்ணாம திகச்சு எல்லாம் விஐபி பசங்க நமக்கு ஏன்டா வம்பு, நம்ம ஹோட்டலே நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு லைட்டே ஆஃப் பண்ணிட்டான். எல்லாரையும் சமாதானம் பண்ணி அனுப்புறாங்க. அப்ப அதை பற்றி எழுத சொன்னாங்க. அதை எழுதுனேன். அதுல கடைசியில ஒரு வரி ஒண்ணு எழுதிருக்கு, பொம்பளைன்னா கும்பிட தோணும் கூப்பிட தோணக்கூடாதுன்னு சொல்லுவாரு, அதுதான் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு சொல்லி முடிப்பேன். அப்பனா புரிஞ்சுக்கணும் அதுல யார் யார் இருந்திருப்பாங்க அந்த விஐபி பசங்க. போதைன்றது வந்து கலாச்சாரன்றது வந்து காலம் தொட்டு அந்த பழங்காலத்துல இருந்து இருக்கு. நம்ம முன்னோர்கள் நம்ம மன்னர்லாம் சோமபானம் சுறாபானம் எல்லாம் குடிச்சிருந்தான். ஒரு டைம் வந்து வெள்ளைக்காரனும் பிரிட்டிஷ்காரனும் சைனாக்காரனும் கப்பல் எடுத்துன்னு வருவான் போதைன்ட்டு. தமிழர்களையும் நம்ம நாட்டுக்கு மக்களை எட்டும் போய் லைட் ஹவுஸ்ல போயிட்டு பாவம் தலையில இந்த அது பேருனா விறகு கட்டெல்லாம் ஏத்தி வெடிய வெடிய வந்து அவன் வர பாய்மர கப்பலுக்கு வெளிச்சம் தரத்துக்காக தமிழர்களை கொடுமை பத்தி இது பண்ணான்னு கூட நம்ம எழுதியிருக்கோம் நம்ம பத்திரிகையில, தமிழர்களை விரட்டும் ஜெயின் பில்டர்ஸ்ன்ற மேட்டர்ல. அதனால தமிழர்கள்கிட்ட வந்து யாரும் வந்து போதைக்கு அடிமை ஆகட்டும். சில பேர் இருக்காங்க, சில பேர் அடிமை ஆக்கிட்டாங்க. நீங்க அந்த என்ன போதை சொன்னீங்க, கஞ்சா, அதை தவிர சிந்தட்டிக் போதெல்லாம் எங்க இருந்து வருது, எப்படி வரோம்?
சிந்தட்டிக் போதை, கெமிக்கல்ஸ்.
தமிழ்நாட்டுல வர்றதுக்கு என்ன எப்படி இருந்து வருது? பக்கத்து மாநிலத்துல இருந்து வருதா? வட மாநிலத்துல இருந்து வருது. வட மாநிலத்துக்கு எப்படி வருது? அந்த காலத்துல எல்லாம் ரேவ்னு ஒரு ஏரியா, வியாசர்பாடி, அது மாதிரி சில இடத்துல கிண்டி, அது மாதிரி இடத்துல தான் இந்த கஞ்சா அபின்லாம் வைப்பாங்க. அப்போ கூட எப்படின்னா அந்த அபின்லாம் எங்க இருந்து வரோம்னா நைஜீரியா நாட்டுல இருந்து வரும். எப்பறம் நைஜீரியா நாட்டுல இருந்து எப்படி கடைசி வந்தாங்களா இல்ல ஸ்டூடெண்ட் மூலியமா வந்து. நம்ம கிண்டியில ஜோதி தேட்டர்னு ஒண்ணு இருக்கு, பக்கத்துல HIET காலேஜ்னு ஒன்று, Hindustan institute of engineering technology. அந்த காலத்துல ஒரே இன்ஜினியரிங் காலேஜ் தான் நம்ம மெட்ராஸ் யூனிவர்சிட்டி. அதுக்கப்புறம் அது அண்ணா யூனிவர்சிட்டி ஆச்சு. அந்த காலேஜ்ல எல்லாருக்கும் சீட்டு கிடைக்காது, பிரைவேட் காலேஜ்லாம் கிடையாது. இன்ஜினியரிங் ஆசைப்படுறவங்க கொஞ்சம் பெரிய இடத்து பசங்க, வாத்தியார் டீச்சர் பசங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல போய் சேர்ப்பாங்க. அது பேர் AIAMIEன்னு பேர். அதுவும் ஈக்குவல் டு பி.
இது 8 பேப்பரோ 9 பேப்பரோ, அது மட்டும் 14 பேப்பர். அது மாதிரி ஆரம்பிச்ச ஸ்கூல்ல நிறைய நீக்ரோஸ் நைஜீரியன்ஸ் வந்து படிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க மூலியமா தான் இந்த மெத்தட்டிக்குன்னு அது 2-3 அந்த ப்ரௌன் சுகர் அப்படிலாம் வந்தது. அப்போ வந்து 94ல பயங்கர போதை கலாச்சாரம் வந்து அங்கங்க மூட்டை மூட்டையா டெட் பாடிங்களை கட்டி ஏரிங்களை போட்டு வச்சிருப்பாங்க கிண்டி பக்கத்துல. இது நமக்கு தகவல் வந்து அப்போ தராசுல பயணிச்சுட்டு இருக்கேன். அதுல அந்த 2 போதை, கஞ்சா ஒண்ணு அப்படின்ற ப்ரௌன் சுகர். கஞ்சான்றது வந்து காம போதைன்னு சொல்லுவாங்க. இந்த ப்ரௌன் சுகர்ன்ற அபின்றது வந்து ராஜபோதைன்னு சொல்றோம். இது ரெண்டுக்கும் இருக்க வித்தியாசம் என்னன்னா, அந்த கஞ்சான்றது அந்த கஞ்சா பிடிச்சிட்டான்னா அவன் என்ன வெறி நடக்கிறானோ அது அடைஞ்சே தீருவான். மேல இருந்து குச்சி சாவனானா செத்துருவான், ஒருத்தர் அறுக்கணும்னா அறுத்துருவான். இந்த பொருளை தைரியமா எடுத்து போய் தரணும்னா தருவான். அது பேர் தான் காமபோதை, கஞ்சாக்குற பழக்கம். இந்த ராஜபோதன்றது இந்த தீவிரவாதி, அப்ப LTT பிரச்சனைலாம் நிறைய இருந்தது நம்ம நாட்டுல. அந்த தீவிரவாதி எப்ப வந்து பிடிக்கிறான் எப்ப சுடுறான்னு தெரியாதான். கஞ்சா இஷ்டா தூங்கணும்னு நினைச்சா தூங்கிடுவான். இந்த பிரவுன் சுகரை மட்டும் அடிச்சான்னா அவன் தூக்கமே வராது. எத்தனை நாள் வேணும் தூங்காமே ராஜபோதையா இருப்பான், முழிச்சுக்கிட்டே இருப்பான், சிரிக்கலாம் மாட்டான். போலீஸ் கீலீஸ் வந்துன்னா பிடிக்கிற கூட தப்பிச்சு ஓடுவான். அதுக்கு தான் அதை யூஸ் பண்ணுவான். அந்த போதையிலயும் 2 விதமா பண்ணுவாங்க. ஒன்று பேர் ரைட் ஷாட், ராங் ஷாட். அந்த போதையை வந்து ஒரு பாட்டிலோட்ல ஊத்தி சிரஞ்சி எடுத்து அந்த பவுடரை போட்டு சிரஞ்சில தன்னுடைய நரம்புல ஏத்தி ரத்தத்தை உறிஞ்சி அந்த ரத்தத்தை அதை கலந்து சூடு பண்ணி அதை திரும்பி அந்த சிரஞ்சில வந்து ஏத்தி சரியான அந்த நரம்புல ஏத்திட்டா அது பேர் ரைட் ஷாட். உடனே இமீடியட்டா மூளைக்கு போயிடும் அந்த போதை, சூப்பர் போதையாயிடும், ராஜ போதையோட வாழ்வேன். அந்த நரம்புல ஏத்தாம சதையில ஏறிச்சுன்னா அது பேர் ராங் ஷாட்னு பேர், செத்துருவான், விஷம் ஆயிடும் உடம்பு. அப்படி மூட்டை மூட்டையா கடந்தது. தராசுல எழுதி அப்ப தேவாரமும் யாரோ டிஜிபி இருந்தாங்க, பயங்கர ரெய்ட்லாம் ஆகி கட்டுப்படுத்தினாங்க. அதனால இன்னைக்கு புதுசா போதை வந்தது அப்படிலாம் சொல்லக்கூடாது. நான் 90 காலகட்டத்துல இருந்து சொல்றேன், தேனி அந்த சைட்ல இருந்து கஞ்சா பயிரிட்டது வந்து இது வரையிலும் நம்ம சொல்லிட்டு வரோம். இந்த கார்பரேஷன் ஸ்கூலு அங்க வித்தா கூட பரவாயில்லமா. போன வாரம் 2 வருஷத்துக்கு முன்ன என்ன பண்ணாங்க, சென்னை IITன்னு ஒண்ணு இருக்கு, மெட்ராஸ் IIT. அவங்க என்ன பண்ணாங்க, அந்த பக்கத்துல வேளச்சேரின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த மக்கள் வந்து கொஞ்சம் இடத்தெல்லாம் கொடுத்து தான் அந்த வேளச்சேரி IITயை உருவாச்சு 1958ல. அதை பற்றி நம்ம பத்திரிகையில எழுதியிருக்கோம், நம்ம இந்தியன் ரிப்போர்ட்லாம் எழுதியிருக்கோம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வேளச்சேரி காந்தி ரோட்ல டோல்கேட்டு 4ஆம் நம்பர் உள்ள கேட்டு இருக்குல்ல, அந்த சைடு மாணவருங்க போறதுனால தான் கஞ்சா அடிச்சு எங்க மக்கள் கெட்டு போறாங்கன்ட்டு 20 அடிக்கு மதில் சுவர் எழுப்பி அந்த வழியே அடைச்சிட்டாங்க.
எப்ப அடைச்சாங்க அத?
74 வருஷமா அந்த மக்கள் பயன்பாட்டில இருந்து அந்த ஸ்கூல்ல அங்க இருக்க பசங்க எல்லாம் உள்ள IIT காம்பவுண்ட்ல வனவாணி, கேவி, அந்த ஸ்கூல்லாம் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுங்க.
வனவாணி
இங்க இருக்கவங்க நிறைய பேர் IITல வேலை செய்யறாங்க, ப்ராஜெக்ட் பண்றவங்க. 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடந்து போறாங்க, சுத்திட்டு போகணும்.
சுத்திட்டு வரணும். ஆமா.
தரமணி கேட்ல திறந்திருக்கான், வேளச்சேரி மெயின் கேட்ல திறந்திருக்கான்.
இப்ப இது எப்ப பூட்டினாங்க? இது எப்ப பூட்டினாங்க?
இது சொல்றேன், அதுதான் 2 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டேன். திறந்திருக்கான். அங்கெல்லாம் கஞ்சா விற்கல, இங்க மட்டும் வித்ததுனால பார்ஷியாலிட்டி அடிப்படையில அந்த கேட்டை மூட்டாங்க. எம்எல்ஏ எம்பிலாம் ஏன் வரலன்னு கேக்குறீங்களா? எல்லாம் வந்தாங்க. இப்ப இருக்க
அதான் இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆயிருக்குது, வந்திருக்கணும்ல அந்த ஏரியாவுல இருக்கக்கூடிய.
வந்தாங்க எல்லா கட்சிக்காரும் போராட்டம் எல்லாம் பண்ணாங்க. டைரக்டரையும் போய் பார்த்தாங்க. இப்ப இருக்க எம்பி, இப்ப இருக்க எம்எல்ஏ, இப்ப எதிர்கட்சி தலைவரா இருக்கா பாருங்க, செல்ல பெருந்தகைன்றவர். அவர் அப்ப கட்சி சட்டசபையினுடைய எதிர்கட்சி தலைவரா இருந்தார்.
அவரு எதிர்கட்சி தலைவர் இல்லையா?
ஆமா ஆமா, காங்கிரசின் எதிர்கட்சி தலைவர்.
காங்கிரஸ்
காங்கிரஸ்ல இப்ப தலைவர், அப்ப வந்து சட்டமன்ற எதிர்கட்சி தலைவரா இருந்தார்.
எப்ப தலைவர் அதான் சொல்றேன். ம். ம்.
அவரும் வந்து போராட்டம் எல்லாம் பண்ணாரு, போய் பேசினார்.
ம்.
முடியல. ஏன்னா அந்த இடத்துல கஞ்சா வித்தாங்க எங்க ஸ்டூடெண்ட். கோட்டூர்புரம் ஸ்டேஷன்ல பல வழக்குகள் இருக்கு, சூசைட் டெத்து, ஸ்டூடெண்ட்டுங்க பாவம். இப்பதான் தெரியுது இந்த போதையெல்லாம் யூஸ் பண்ணனால தாங்க. உங்களுக்குள்ள ஒரு உளவு அமைப்பு இல்லையா? செக்யூரிட்டி சரியில்லையா? சரி, அங்கதான் வித்தான்னு சொல்ற. போன வாரம் அடையாறு டிசி இருக்கார்ல, தரமணி ஏசி டீமை போட்டு 3 வட மாநிலத்துக்கார அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க சொன்ன அது சிந்தட்டிக்
drug.
ட்ரக்ஸு, கஞ்சா எல்லாத்தோட சேர்த்து. அதுல ஒருத்தர் IITக்குள்ள, எங்க IIT கேம்பஸ்குள்ள இருக்க ஜெய் டூன்னு ஒரு இது இருக்கா, அது ஏதோ அந்த கேட்ரிங் ஏதோ ஒன்று இருக்கும் போது ஜெய் டூன், அதுல வேலை செய்யறவர்.
ம். ம்.
அவர் வந்து உள்ள இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கு வித்திருக்காருமா. IIT படிக்கிற உயர்கல்வித்துறையில படிக்கிற மாணவர்களுக்கு வித்திருக்காரு, உயர்கல்வித்துறை காம்பவுண்டுக்குள்ள இருந்து. அதை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க 4-5 நாளைக்கு மேல டிசி டீம்.
அங்க கேன்டீன் மாதிரி இருக்கும் அங்கேங்களா?
கேட்ரின்னா உள்ள அந்த வெளியெல்லாம் ஹோட்டல்ஸ், அவங்க நிறைய பிரான்சைஸ் zaitoon அது உள்ள வச்சு ஆப்ரேட் பண்றாங்க IIT.
ம்.
அதுல வேலை செய்யற ஒரு இஸ்லாமிய முஸ்லிம் இளைஞர், 25 வயசு உள்ளவர், ரஹ்மான், வயது 25.
ம்.
அவரு வெளியே 2 பேரு தரமணில 3 பேரை டீம் போட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளவு பொருளை கைப்பற்றிருக்காங்க. இப்ப அந்த IIT நிர்வாகம் வந்து என்ன சொல்லுது, உள்ள ஜெயிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு IITயை க்ளோஸ் பண்ண போதா? அப்பாவி மக்களை வந்து பழி சுமத்தி அந்த ஊர் மக்களால தான் நாங்க வந்து எங்க ஸ்டூடெண்ட் கேட்டாங்க. எப்ப யாரால கேட்டது? அன்னைக்கு அந்த தெரு காந்தி ரோட்ல வந்து அந்த கேட் இருக்கு, 4ஆம் நம்பர் கேட்டு, அது வழியா தான் வந்து எங்க ஸ்டூடெண்ட் போறாங்க கெடுறாங்கன்னு. இப்ப யாரால கேட்டுறது? எத்தனை பேர் உங்களுடைய காம்பஸ்ல செத்து இருக்காங்க? ஒரு நியாய நீதி தர்மமான IITனா ஒவ்வொரு அப்பா அம்மா கையில இருக்குமா? யார் கையில இருக்கு?
அப்பா அம்மா மட்டும் பாத்துட்டா போதுங்களா? மத்தவங்க சப்ளை பண்றவங்க.
ஆசிரியர் கையில இருக்குமா?
ம்.
ஆசிரியர் கையில இருக்கு. புரியுதுங்களா? அதுக்கு ஒரே ஒரு பாட்டு பாடி அந்த சென்டென்ஸ்ல வந்து பண்றோம். அதுல நம்ம முக்கியமான ஒரு முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் நடிச்ச படம் நினைக்கிறேன். அதுல அந்த பாட்டு வரி, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி இந்த சரித்திரம் இருக்குது தம்பினாரு. உண்மையில சரித்திரம் அந்த சின்ன இளங்கை இல்ல. அந்த பாட்டு அந்த காலத்துல கேட்டதுனால என் குழந்தைங்க சின்னதா பிறந்து 2 வயசுல இருக்கும்போது அந்த பாட்டை பாடி காட்டுவேன். அந்த இளங்கைகள் தான் எங்க கைகள். ஆர் வாராகியின் கைகள், இந்திராம் கைகள், ஜூனியர் விகடன் ரிப்போர்ட்டருடைய கைகள், மாலை மலர் கைகள், தினத்தந்தியின் கைகள், இந்தியன் எக்ஸ்பிரஸ் கைகள், இத்தனை கைகளும் அந்த சின்ன சிறு கைகளா இருந்து வளர்ந்து அதனால எழுதி சரித்திரம் படைச்சிருக்கு. புரியுதுங்களா? அந்த பாட்டுக்கு அவ்வளவு வலிமை இருக்கா. அந்த கரங்கள் வந்து உண்மையான கரங்கள், சரித்திரம் படைச்சிருக்கு பாரு. இன்னைக்கு அதான் சரித்திரம் படிச்சுட்டு இருக்குது அந்த கைகள். அந்த கைகள்ல எழுதப்பட்டதை இன்னைக்கு வாய் வழியை நான் பேசுறேன், அதை கொண்டு வந்திருக்கோம். அப்ப எங்க அப்பா பாரிஸ்ல இருந்து பெரம்பு வாங்கிட்டு வருவார். பசங்க ஸ்கூல்ல அடிக்கிறதுக்கு ஹெட் master அதை செக் பண்றது எங்களை தான் வச்சு செக் பண்ணுவார். இப்போ நம்ம செக்குன்னு நம்ம கேமராமேன் ஒளிப்பதிவாளர்லாம் சொல்றாங்கல்ல, போட்டு வா அடி அடின்னு அடிப்பார். தப்பு செஞ்சுட்டா தான். அடுத்த நாள் பார்ப்பார், வீங்கி இருக்கா என்ன ஆயிருக்குன்னு. அதுக்கப்புறமா பசங்களை போய் அடிப்பார். அன்னைக்கு மாணவர்களை அடிச்சதுனால தான் நீங்க தமிழ நல்லா இருக்கான், தலை நிமிர்ந்து வாரான். இன்னைக்கு சும்மா பேசினாவே பையனை எடுத்து பேசுறான், ஓ என்ன வெளியே வருவியா நீ ஸ்கூலை விட்டு? எங்க அப்பா யார் தெரியுமா? கவுன்சிலர். 10 பேரை எட்டுன்னு வந்து நிக்க வச்சிடறான். அது மட்டும் இல்ல, தமிழ் என்ன சும்மா கிடையாதுமா. பிளமிங்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் உலகத்துல முதல் முதல்ல பென்சிலின்ற ஊசியை கண்டுபிடிச்சார், மருந்தை. அந்த பென்சிலின்ற மருந்து இல்லைன்னா இன்னைக்கு உலகமே கிடையாது. ரெண்டாம் உலகத்து போருக்கு அப்புறமா ஏற்பட்ட அந்த கொள்ள நோய்க்கு அந்த மருந்து பயன்பட்டது. இன்னைக்கு வரலாம் பென்சில் தான் உங்களுக்கு தெரியும்ல. பென்சில்ன்ற மருந்து உயிர் காக்கும் மருந்தா இருக்கு. அதுக்கப்புறமா எந்த மருந்தும் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு இணையான மருந்து கண்டுபிடிக்க முடியல. ஏன்? உலகத்துல 4283 மருந்துகள் உபயோகப்படுத்திட்டு இருக்குது உலகத்துல. அதுல ஒண்ணு கூட இந்தியா கண்டுபிடிச்சது கிடையாது. லேட்டஸ்டா நம்ம சென்னையை சேர்ந்த தமிழர் முனவர் செந்தில்குமார்ன்றவர் வந்து எக்ஸ் லைஃப் பெப்புன்னு ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிருக்கார். அந்த பென்சிலினுக்கு மாற்று மருந்தா கண்டுபிடிச்சிருக்கார். அது வந்து கேன்சருக்கு கூட பயன்படுது. ரொம்ப பெருமை. அது உலக லெவல்ல ஏத்துக்கிட்டாங்க. உலகத்துல ஐரோப்பா கண்ட்ரியும் அமெரிக்கா கண்ட்ரியும் அது சேலுக்கே கொண்டு வந்துட்டாங்க. இங்க சேலுக்கு வரப்போகுது. இது பெருமை இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பின்னு 75ல பாட்டு எழுதுன வாலி, அது நிறைவேறுக்கா இல்லையா? லேட்டஸ்ட் மேட்ரு இது. போன மாசம் அந்த மேட்ரு. தமிழர் எவனோ வந்து போதையா இருந்துட்டு சும்மா தூங்கிட்டு இல்ல, படிச்சுட்டு இருக்கான்.
தமிழ்நாட்டுல போதை இல்ல, இப்ப கிளியரா இருக்காங்க எல்லாம்.
போதையில யாரும் இல்ல, போதை மருந்து விக்கிறாங்க. அது யாருக்கு விக்கிறாங்க? நான் கூட சொன்னேன், iit student விற்கிறாங்க, வெளியே இருக்க நடிகர்களுக்கு விற்பாங்க, பெரிய ஸ்டார் ஹோட்டலுக்கு விற்பாங்க.
அப்ப வேற வாங்குறாங்க.
அதெல்லாம் ஒரு மாபியா கும்பல். இந்த மாபியா கும்பல் எந்த கட்சிக்கு வேணாலும் போவோம். bjp, admk, dmk எந்த கட்சியிலும் தன்னை காப்பாத்திக்கிட்டு போவான். ஆனா மக்கள் வந்து போதையில இல்ல. மக்கள் வந்து எங்க தமிழ்நாட்டு மக்கள் போதை விற்கல. ஒருவேளை தெரியாம ஒரு படம் ஒண்ணு வந்தது,
தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க தான் இப்போ புடிச்சிருக்காங்க.
தமிழ்நாட்டுல இருந்தவங்கள பிடிச்சிருப்பான். அவன் வியாபாரியா இருப்பான்மா, அவன் போதை வியாபாரியா இருப்பான். நான் தான் சொன்னேன், லேட்டஸ்டா 3 பேர் பிடிச்சாங்க. அவங்க வட இந்தியா சேர்ந்த இஸ்லாமியருங்க.
அததான் சொல்றேன்.
அப்ப அது மாதிரி யார வேணா பிடிக்கலாம், அவன் வியாபாரி.
ஆனா தமிழ்நாட்டுல புழக்கத்துல கிடையாது.
தமிழ்நாட்டுல புழக்கத்துல, இங்க புழக்கத்துல இருக்கலாம், இங்க தயார் பண்ணல, இங்க விற்பனையாளர்கள் யாரும் கிடையாது. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். master னு ஒரு படம் வந்து பாத்தீங்களா? அது உண்மையான சம்பவம். அப்படிதான் இன்னைக்கே யூஸ் பண்றாங்க. சின்ன பசங்க இருந்து பெரிய பசங்க, ஸ்கூல் பசங்களாம். மாணவர்களும் சாதாரணவங்க கிடையாதுங்க. அந்த master படத்துல காட்டுற மாதிரி தான் நடக்குது. அவங்களுக்கு போதையை உருவாக்கி தரது, வெட்டுன்றது, குத்துன்றது, இந்த மருந்து ஏத்தும் அங்க கொடு, இந்த பார்சல் ஏத்தும் இங்க தான்றது, இது சாதாரணம் கிடையாதுங்க.
இதுக்கு என்ன தீர்வு அப்ப?
ஒரு காலத்துல
இதெல்லாம் எந்த பிள்ளைங்க கேக்குறாங்க? இந்த காதுல வாங்கி அந்த காதுல விடுறாங்க.
அம்மா, ஒரு காலத்துல மாணவர் நினைச்சா செய்யலாமா?
இந்த ஜெனரேஷன்.
மாணவன் நினைச்சா செய்யலாம். 1991 காலகட்டம். தராசுல இருந்து நக்கீரன்றது பிரியுது, கோபாலம் துரையும் பிரிக்கிறாங்க. அப்ப துரை நம்ம கிட்ட இல்ல. அப்புறம் நக்கீரன் வந்து பிரிஞ்சு சிந்தாதிரிப்பேட்டையில ஒரு ஆபீஸ் வைக்கிறாங்க. அந்த பேரை மாத்தி திருப்பி வந்து வேற ஒரு பேர் நக்கீரன் கோபால் வந்து ஸ்டார்ட் பண்றாரு. அப்ப டிவிலாம் கிடையாது, விளம்பரம் தர முடியாது, பத்திரிகை வரத்தே ரொம்ப கஷ்டம். ஒரு 1000 பத்திரிகை 10,000 பத்திரிகை எத்தனை வரத்தே லட்சக்கணக்கில் செலவாகும். விளம்பரத்துக்கு எங்க போவேன்? டிவி வேற கிடையாது. ஸ்டூடெண்ட்டுங்களை பிடிச்சாரு அவர். Pachaiyappa's college student, arts college student, Nandan arts, வருஷம் அதை சேத்துப்பட்டில் இருக்க அதான் பச்சையப்பாஸ், குருநானக் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. நான் இப்போ வேலை செய்யறதுலேருந்து பஸ்ஸில் தான் ஆஃபீஸ் போவேன். அங்கே வரும்போது ஸ்டூடெண்ட்டுங்க கையில் அறிவு இருக்கும். என்ன இருக்கும்? அறிவு இருக்கும். நக்கீரன்ற புக்கு இருக்கும், விற்பாங்க. சார் நக்கீரன் படிங்க சார், நக்கீரன் படிங்க சார்னு ஸ்டூடெண்ட்டுங்க. இன்னைக்கே அதே சில ஸ்டூடெண்ட் கையில அறிவு இல்லை, அருவா இருக்கு, புத்தி இல்லை, கத்தி இருக்கு. இதை கவனிக்க வேண்டியது பேரண்ட்ஸும் டீச்சரும் இப்படி இருக்க மாணவங்களும் தங்களை திருத்திக்கிட்டு வாழ்ந்தா எந்த போதை எது வந்தாலும் தமிழ்நாட்டை யாராலையும் அசக்கவும் முடியாது, ஆட்டவும் முடியாது, புடுங்கவும் முடியாது. புரியுதுங்களா? போதை கலாச்சாரத்தை ஒழிப்பது நம்ம கையில தான் இருக்கு. அரசுலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அரசு பிடிக்க தான் முடியும்.
அப்ப
மத்திய அரசு இருக்க என்ன பண்ணுது? மத்திய அரசு பொறுப்பேற்றுக்குமா? முடிச்சிட்டேன் நான் மேட்ரு. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் ஒவ்வொரு மனிதன் கையில தான் இருக்கு. ஆசிரியர் கையில இருக்கு. மாணவருங்க ஆசிரியருக்கு அடங்கி இருக்கணும். அவங்க சொல்றத கேட்கணும். இந்த மாணவ மாணவிங்களை கண்ட்ரோல் பண்ணது பெற்றோருங்க.
பெற்றவர்கள்
அவங்களும் கவனத்துல வைக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு போலீஸ் போட முடியாது நாட்டுல. ஒவ்வொரு வீட்டு வாசல்ல ஒரு எம்எல்ஏ அந்த நிக்க மாட்டான்.
அரசுக்குன்னு ஒரு கடமை இருக்கும்ல.
நம்ம அரசு கடமை தான் பாக்குது.
அரசுக்குன்னு ஒரு கடமை.
அரசு உங்களுக்கு ஸ்கூலு தருது, படிப்பை தருது, போய் பாருங்க, போலீஸ் பந்தோபஸ்து இருக்கு, ஏன்னா கூப்பிடுங்க, 100 கூப்பிடுங்க, இதுதான் செய்யும். ஒவ்வொருத்தர் கையிலயே இருக்கு. என்னடா ஒவ்வொரு வீட்லயும் போய் செக் பண்ணு.
இல்ல இந்த போதை விற்கிறத கட்டுப்படுத்தலாம் இல்ல?
அது எப்படிமா கட்டுப்படுத்தி தானே பிடிக்கிறாங்கல்ல. நான் அந்த போன வாரம் பிடிச்சிருக்கான்னு சொன்னேன்ல, போன வாரம் பிடிச்சிருக்காங்க.
சார்.
இதே ஸ்டேஜ்ல ஒரு பையன் வந்து அறிஞன் ஆயிருக்கான். இதை விட என்ன வேணும்?
தமிழகத்துல போதை வந்து எப்படி குறையணும் அப்படின்றத பத்தி வந்து நல்ல அழகாக விளக்கம் தந்தமைக்கு நன்றி சார். வணக்கம் சார்.
வணக்கம். நன்றி.
நீதியின் புறங்களை நெரிக்க நினைப்பதா? நீல வண்ண பிம்பத்தை சிதைக்க முயல்வதா? ஆக்சிஜன் இன்றி அண்டம் இயங்குமோ? ஆதிக்க சக்தி எழுத்தை மறைக்குமோ?